உங்களுக்கு இனாம் தூய பதிவேடு அதில் எழுதப்பட்டிருக்கு. முதல்ல டைட்டில்னா என்ன அப்படின்னா, டைட்டில்னா ஒரு சொத்தோட ஆவண உரிமை. யா அதாவது ஒரு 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 கடைக்கு போறீங்கன்னா, ஒரு மீன் கடைக்கு போறீங்க, ஒரு மீனை வாங்குறீங்க, அந்த மீனை காசு கொடுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றீங்க, ரைட்டுங்களா? பணம் கொடுத்துட்டீங்க. அந்த நீங்க அந்த மீன்காரமாகிட்டு இருந்தா அந்த மீனை வாங்குனீங்க. அந்த அப்போ அந்த மீன்காரமாகிட்ட அந்த உரிமை இருந்ததா அப்படின்னா அந்த டைட்டில் மீன்காரமாகிட்ட கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், டைட்டில் மீன்காரமாகிட்ட கிடையாது. அந்த அம்மா ஒரு மீனவர் சங்கத்துல ஒரு கமிட்டியில ஏலம் விடுற இடத்துல அவர்கள் ஏலம் எடுத்துக்கிட்டு மீன் எடுத்துக்கிட்டு வந்திருப்பாங்க. அப்போ அந்த சங்கத்துல கமிட்டியில ஏலம் எடுத்ததுனால அந்த டைட்டில் அந்த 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 மீன்காரங்க கிட்ட இருந்ததா, அந்த சங்கத்துல இருந்ததா, அந்த சொசைட்டில இருந்ததா என்றால் அதுவும் கிடையாது. அந்த சொசைட்டிக்கு அந்த சொசைட்டிக்கு நல்லா நீங்க புரிந்து கொள்ளுங்கள், அந்த சொசைட்டிக்கு மீனை கடலில் இருந்து ஒரு மீனவனோ அல்லது ஒரு பெரும் போட்டு வச்சிருக்கிற ஒரு பெரிய மீன் மீனவனோ எடுத்துட்டு வந்து அங்க கொடுக்குறான். அப்படி என்றால் அப்படி என்றால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு சாதாரண படகுல போய் ஒரு சின்ன துடுப்பு படகுல உடல் உழைப்பை கொடுத்து எடுத்துட்டு வரவன் ஒரு மீனவன், அவன் மீனை கொடுக்குறான், ரைட்டா? இன்னொருத்தன் பெரிய போட்டை எடுத்துட்டு போய் அவன் பெரிய மீன்களை எல்லாம் பிடிச்சி வேலையாட்களை வச்சு அவன் வந்து ஓனராக இருந்து மீன்களை எடுத்துட்டு வந்து கொடுக்குறான், ரைட்டுங்களா? சொல்லுவது டைட்டில் எங்க இருக்குதுன்னா சொசைட்டிக்கும் கிடையாது. எங்க இருக்குன்னா அந்த மீனவங்கிட்ட தான் இருக்கு. கடல்ல இருந்து முதல்ல எடுக்கிறான்ல, கடல்ல இருந்து முதல்ல எடுக்கிறான், அதான் டைட்டில். இன்னைக்கு எலான் மஸ்க் சந்திரனுக்கு போனார்னால் அவர் போய் எங்க கொடி நட்டாரோ முதல்ல அவர் போனா அவருக்கு உரிமை. இது குளோபல் லா, இது உலக சட்டம், ரைட்டுங்களா? இன்னைக்கு நீங்க வந்து செவ்வாய்க்கு போறீங்க, நீங்க ஒரு இடத்த பாக்குறீங்க, நீங்க வந்து புதனுக்கு போறீங்க, ஒரு இடத்த பாக்குறீங்க, அல்ல ச சங்க சந்திரனுக்கு போறீங்க அப்படின்னா யார் லேண்ட் ஆகிறோ அவங்களுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்காக்காரர்களுக்கு எப்படி வந்து அமெரிக்கா உரிமையானது? அமெரிக்கா வெஸ்புக்கு முதல்ல போறாரு, அப்புறம் தான் போறாங்க மற்றவங்கெல்லாம். அவன் அந்த முதல்ல லேண்ட் ஆகிற உரிமை இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தாங்க டைட்டில் உரிமை. அதுக்கு பேர் தான் மூல உரிமை. என்ன பேரு? மூல உரிமை. இந்த மூல உரிமையை புரிஞ்சுக்கோங்க. அப்போ